வணக்கம். நீங்கள் எடுத்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌட்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கண்டி மாவட்டத்தில் மீண்டும் பாரிய மண் சரிவு, தீவிரமடையும் பருவமழை, வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் எச்சரிக்கை. மத்திய மாகாணத்தில் பலத்த மழை, மண் சரிவு, வெள்ள அபாயம் அதிகரிப்பு. வெளுத்து வாங்கும் கனமழை, நீரில் மூழ்கிய தாழ் நிலங்கள், மட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நாளை முதல் அமுலாகும் பதுளை அம்பேவெல ரயில் நேர அட்டவணை. ரீபில்ட் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு 4 பில்லியனுக்கும் அதிகமான நிதி. 2 பில்லியனை தாண்டிய கவுபே டிஜிட்டல் பரிவர்த்தனைகள். நிறைவேற்று ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும், பிரதமர் உறுதி. சீமானையும் சந்தித்த தமிழ் தேசிய பேரவையினர். நாளை முதல் கிழக்குக்கான பகல் ரயில் ஆரம்பம்.
எமது samugam news யூடியூப் சேனலானது 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். கண்டி மாவட்டத்தில் உடதும்பர மற்றும் ஹூனஸ்கிரிய ஆகிய பகுதிகளில் பெய்த கனமழையை தொடர்ந்து கூனஸ்கிரியவில் ஏற்பட்ட மண் சரிவில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
இந்த அனர்த்தம் இன்று இடம்பெற்றுள்ளது. பிரதேச மக்கள் காயமடைந்தவர்களை மீட்டு இருவரை உடுதும்பர வைத்தியசாலையிலும் மற்றொருவர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதித்துள்ளனர். அப்பகுதிகளில் இன்னும் மண்சரிவு ஏற்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதால் அப்பகுதிகளில் வசிப்பவர்கள் தற்காலிக தங்குமிட முகாமுக்கு உடனடியாக இடமாற்றப்பட்டுள்ளனர். குடியிருப்பாளர்கள் மற்றும் தற்காலிக முகாம்களில் இருந்தவர்கள் அனைவரும் மற்றுமொரு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய பிரதிப்பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்தார். அதே நேரம் ஹூனஸ்கிரியவிலிருந்து மீமுறை வரையிலான பாதை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை காரணமாக வாகன ஓட்டுநர்கள் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அத்தோடு நேற்று கண்டி ஹூனஸ்கிரிய நகருக்கு அருகில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒருவர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் கண்டி மகமாய பெண்கள் பாடசாலைக்கு மேல் உள்ள ராஜா பிகில்ல மாவத்தையில் பல இடங்களில் கனமழையால் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குறித்த பாடசாலை கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து நாட்டின் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் தொடர்ச்சியான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என்பதால் மின்சாதன பயன்பாடு மற்றும் மரங்களுக்கு அருகில் நிற்பது குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் வானிலை அவதானிப்புகளை பின்பற்றி செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
கடந்த 48 மணித்தியாலங்களில் கண்டி உடுதும்பரை பகுதியில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ள நிலையில் சில இடங்களில் மண் சரிவுகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இது குறித்து கூறுகையில், இந்நிலைமையால் தெனவிட்டிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மண் சரிவினால் சில வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் அந்த வீடுகளில் இருந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் நுவரெலியாவில் நிலவும் மழை காரணமாக டீலஸ்கடை பகுதியில் வெலப்பனை வீதி மண் சரிவினால் தடைப்பட்டுள்ளது. மாத்தளை மாவட்டத்தில் நேற்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேலும் சில சிறிய அளவிலான மண் சரிவுகள் பதிவாகியுள்ள போதிலும் அவை குறித்த விரிவான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இன்றும் மழை பெய்யக்கூடும் என்பதால் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மத்திய மாகாணத்தில் அதிக மழை பெய்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்தார். ஏதேனும் அவசர அனர்த்த நிலை ஏற்பட்டால் நிவாரணம் வழங்க தயாராக இருப்பதாகவும் மண் சரிவு அறிகுறிகள் தென்படும் மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேறுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் LS Suriya Bandara கூறுகையில், மகாவலி கங்கையின் மணம்பிட்டிய பகுதியில் நீர்மட்டம் தற்போது சிறு வெள்ள மட்டத்தை விடவும் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். இதன் காரணமாக திருகோணமலை வரையிலான தாழ்நில பகுதிகள் மேலும் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதோடு சோமாவதிய பிரவேச வீதி ஏற்கனவே நீரில் மூழ்கியுள்ளது. மல்வத்து ஓயாவின் தந்திரிமலை நீர்மட்டம் சிறு வெள்ள மட்டத்தை எட்டியுள்ள போதிலும் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 34 நீர்த்தேக்கங்களும் 48 நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களும் தற்போது வான் பாய்கின்றன. எவ்வாறாயினும் எந்தவொரு நீர்த்தேக்கத்திலிருந்தும் அபாயகரமான முறையில் நீர் திறந்துவிடப்படவில்லை என தெரிவித்த அவர், திடீர் நீர் அதிகரிப்பு அல்லது மாற்றங்கள் குறித்து அவதானமாக இருந்து அதிகாரிகளுக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் தாழ்நில பகுதிகள் பல நீரில் மூழ்கியுள்ளன.
மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி, எருவில், மகளூர் போன்ற பல்வேறு கிராமங்களில் உள்ள பல்வேறு தாழ்நில பகுதிகளும் வீதிகளும் வீடுகளும் நீரில் மூழ்கியுள்ளது. இதனிடையில் மூழ்கியுள்ள தாழ்நிலங்களில் உள்ள வெள்ள நீரை அகற்றும் பணியில் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ், பிரதேச சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நேற்றிரவு முதல் வீசிய தொடர் காற்றினால் மரங்கள் முறிந்து வீதிகளுக்கு குறுக்காக விழுந்து கிடப்பதை அடுத்து பிரதேச சபை ஊழியர்கள் மற்றும் இராணுவத்தினரின் உதவியுடன் அதனை அகற்றும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மட்டக்களப்பு பட்டிருப்பு கல்வி வலயத்தின் கீழுள்ள களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பாடசாலை வளாகம் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் அங்கு கல்வி பயிலும் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதுடன் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பாடசாலை வளாகம் முற்றாக வெள்ள நீரினால் மூழ்கியுள்ளதால் தமது பிள்ளைகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் நிலைமையும் ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபை தவிசாளரிடம் பாடசாலை நிர்வாகத்தினர் வெள்ள நிலைமை தொடர்பில் தெரிவித்ததற்கு இணங்க JCB இயந்திரம் மூலம் தற்காலிக கால்வாய் அகழ்ந்து பாடசாலையில் தேங்கியுள்ள வெள்ள நீரை வழிந்தோட செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயம் வருடாந்தம் இவ்வாறு வெள்ளத்தில் மூழ்குவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வாக பாடசாலை வளாகத்தில் மண்ணிட்டு நிரப்பி வடிகான் அமைத்து தர வேண்டும் எனவும் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாளை முதல் மலையக ரயில் மார்க்கத்தில் பதுளை மற்றும் அம்பேவெலவிற்கு இடையில் ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
அதற்கமைய பதுளை ரயில் நிலையத்திலிருந்து முற்பகல் 9 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் 2 ரயில் சேவைகள் அம்பேவெல வரையிலும், அம்பேவெல ரயில் நிலையத்திலிருந்து முற்பகல் 9:30 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் 2 ரயில் சேவைகள் பதுளை வரையிலும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ரயில்கள் குளிரூட்டப்பட்ட முதலாம் வகுப்பு முன்பதிவு ஆசனங்களை கொண்ட 2 பெட்டிகள், இரண்டாம் மற்றும் மூன்றாம் வகுப்பு முன்பதிவு ஆசனங்களை கொண்ட தலா ஒரு பெட்டி ஆகியவற்றுடன் இயக்கப்படும். இதேவேளை கிழக்கு ரயில் மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை மற்றும் திருகோணமலைக்கு இடையிலான ரயில் சேவைகளும் நாளை முதல் இயக்கப்பட உள்ளன.
ரீபில்ட் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு இதுவரையில் 4286 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி கிடைத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார்.
இந்த தொகையில் 4263 மில்லியன் ரூபாய் உள்நாட்டு வர்த்தகர்கள் ஊடாக கிடைத்துள்ளதுடன் எஞ்சிய தொகை வெளிநாட்டு நாணயங்கள் ஊடாக நேரடியாக வைப்பிலிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெறப்பட்ட மொத்த நிதியின் டாலர் பெறுமதி 13.8 மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளதுடன் அதில் வெளிநாட்டு நாணயங்கள் ஊடாக மாத்திரம் பெறப்பட்ட தொகை 6 மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. வட America, Australia, China, England, Germany, Bhutan, Italy, Canada, ஐக்கிய அரபு ராச்சியம், நியூசிலாந்து, மாலைதீவு, சவுதி அரேபியா, பிரான்ஸ், கொரியா உள்ளிட்ட 43 நாடுகளிலிருந்து இந்த உதவித்தொகை கிடைத்துள்ளதாக சூரிய பெரும மேலும் தெரிவித்தார்.
இலங்கையின் அரச டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கல் தளமான கவ்பே 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் 2 பில்லியன் ரூபா மொத்த கொடுக்கல் வாங்கல் பெறுமதியை தாண்டியுள்ளது.
இதில் இறுதி 1 பில்லியன் ரூபாவானது வரும் 45 நாட்கள் போன்ற குறுகிய காலப்பகுதிக்குள் எட்டப்பட்டமை ஒரு விசேட அம்சமாகும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. 2025 பிப்ரவரி 7ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது முதல் இதுவரை 69,000க்கும் மேற்பட்ட டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெற்றுள்ளது. தற்போது 215 அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான 3372 அரச சேவைகளுக்காக இத்தளத்தினூடாக கொடுப்பனவுகளை மேற்கொள்ள முடியும். தற்போது மேல், தென், வடக்கு, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் நடைமுறையிலுள்ள இந்த போக்குவரத்து அபராத கொடுப்பனவு சேவையானது 2026 ஜனவரி மாதத்தில் மத்திய மாகாணத்தை மையமாக கொண்டு நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. வடமாகாணத்தின் அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களும் தென் மாகாணத்தின் அனைத்து பிரதேச செயலகங்களும் ஏற்கனவே இந்த முறைமையுடன் இணைக்கப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டிற்குள் நாட்டின் அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களையும் டிஜிட்டல் மயமாக்குவதே அரசாங்கத்தின் இலக்காகும். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகம், இலங்கை போலீஸ் திணைக்களம், தொழில்நுட்ப கல்வி மற்றும் பயிற்சி திணைக்களம், மொரட்டுவை பல்கலைக்கழகம் மற்றும் இலங்கை அணுசக்தி சபை ஆகியன 2025ஆம் ஆண்டில் அதிக பங்களிப்பை வழங்கிய நிறுவனங்களாகும் என அமைச்சு அறிவித்துள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டபடி நிறைவேற்று ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார்.
முன்மொழியப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்பின் மூலம் நிறைவேற்று ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும் என்று பிரதமர் நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்பகட்ட பணிகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான முந்தைய குழு அறிக்கைகள் மற்றும் பிற திட்டங்கள் தற்போது ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். புதிய அரசியலமைப்பு வரைவு குறித்த கருத்துரு ஒன்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நிறைவேற்று ஜனாதிபதி முறை ஒழிப்பு குறித்து ஆய்வு தொடங்கப்பட்டுள்ளதாகவும் புதிய அரசியலமைப்பை கொண்டு வராமல் அதை செய்ய முடியாது என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான சந்திப்பு இன்று நீலாங்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது.
இந்த சந்திப்பு இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பமாகியுள்ளதுடன் சுமார் 2 மணி நேரம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது தமிழர் தேசம், இறைமை, சுய நிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி யாப்பு உருவாக்கப்பட குரல் கொடுக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியதன் அவசியம், ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பை நிராகரிப்பதற்கான அவசியம், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்படல் வேண்டும் ஆகிய விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டது. முதலமைச்சருடன் பேசப்பட்ட விடயங்கள் எழுத்து மூலம் இதன்போது கையளிக்கப்பட்டது.
திருகோணமலை கொழும்பு கோட்டை பகல் நேர நேரடி புகையிரத சேவை நாளை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி 7084 இலக்க புகையிரதம் காலை 7 மணிக்கு புறப்பட்டு, அதேவேளை கொழும்பு கோட்டையிலிருந்து 7083 இலக்க புகையிரதம் திருகோணமலை நோக்கி காலை 6 மணிக்கு புறப்படும். இரவு நேர ரயில் சேவை மீள ஆரம்பிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது காலை நேர புகையிரத சேவை மட்டுமே இயங்க உள்ளது. இரவு நேர புகையிரத சேவை இயங்குவது தொடர்பாக இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை.
கந்தளாய் அக்போபுர போலீஸ் நிலையத்திற்கு அண்மித்த பகுதியில் இன்று அதிகாலை ஒரு பஸ் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக அக்போபுர போலீசார் தெரிவித்தனர்.
இன்று அதிகாலை 4 மணியளவில் கல்லோயா பகுதியிலிருந்து கோழிப்பண்ணை ஊழியர்களை ஏற்றிச் செல்வதற்காக ஜெயந்திபுரம் நோக்கி ஒரு பஸ் பயணித்துக் கொண்டிருந்தது. அக்போபுர போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் பஸ் சென்று கொண்டிருந்த போது திடீரென காட்டு மான் ஒன்று குறுக்காக பாய்ந்துள்ளது. இதன்போது மானை மோதாமல் தவிர்க்க முயன்ற சாரதி பஸ்ஸை திருப்பிய போது அது கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அங்கிருந்த கடையொன்றிற்கு அருகில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் பஸ் பலத்த சேதமடைந்துள்ளது. விபத்து ஏற்பட்ட சமயத்தில் பஸ்ஸில் அதன் உரிமையாளரும் சாரதியும் மட்டுமே இருந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருவருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்போபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த ஆண்டில் இதுவரை மொத்தம் 93 மருந்துகள் தர சோதனைகளில் தோல்வியடைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த தரக்குறைவான மருந்துகளில் பெரும்பாலானவை இந்தியாவிலும் உள்நாட்டிலும் உற்பத்தி செய்யப்பட்டவை என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீதமுள்ள மருந்துகள் சீனா, பாகிஸ்தான், ஜப்பான் மற்றும் பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து நாட்டிற்கு வந்தவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. தரமற்றவை என அடையாளம் காணப்பட்ட மருந்துகளில் சில திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும் சில மருந்துகளில் விநியோகம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் ஒட்டுமொத்தமாக 600 மருந்துகள் தரக்குறைபாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் பொதுமக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அண்மையில் மயக்க மருந்துடன் தொடர்புடைய இரு மரணங்கள் குறித்து விசாரணைகள் நடந்து வருவது இந்த விவகாரத்தை மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தரமற்றதாக கண்டறியப்பட்ட சில மருந்துகள் தற்போது சந்தையிலிருந்து முழுமையாக அகற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் சுன்னாகம் வரியப்புலத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி யோகநாதன் மகேஸ்வரி அவர்கள் 18/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மீசாலை கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வாரித்தம்பி பத்மநாதன் அவர்கள் 18/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சங்கானை தொட்டிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நாகமணி சந்திரசேகரம் சந்திரன் அவர்கள் 18/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சரசாலையை பிறப்பிடமாகவும் கந்தர்மடத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானாம்பாள் சண்முகநாதன் அவர்கள் 18/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.